குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குருஜி, நான் ஸ்வர்ணலக்ஷ்மி, திருச்சிலேருந்து. எனக்கு தியானம் பண்ணும்போது கொஞ்ச நேரத்தில் வந்து தலை வந்து அப்படியே சர்க்கிளாக ரவுண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு அப்படியே கழுத்து ரொம்ப பிடிச்சி இழுக்குது. நான் திருப்பி நிறுத்தினா, ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தினாலும் திருப்பி இழுக்குது. என்னை வந்து ஸ்ட்ரெயிட்டாக உட்காரவே விட மு விட முடியல, உட்காரவே முடியல. ஸோ நான் படுத்துட்டு பண்ணணுமா, எனக்கு என்னன்னு தெரியலங்க குருஜி. ப்ளீஸ் இதை வந்து எனக்கு கிளியர் பண்ணி விடுங்க. Thank you master.
Trichy Swarnalakshmi வணக்கம். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் தியானம் பண்ணும் பொழுது கழுத்து அப்படியே சுற்றுது, அப்படியே ஒரு பக்கமாக பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்லிட்டு. நம்பர் ஒன், நம்மளால் தியானம் பண்ண முடியாது. அதை ஃபஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உட்காந்து கண்ணு மூடிக்கிட்டோ ஏதாவது பண்ணிக்கிட்டோ ஏதாவது தியானங்கிற பேரில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்போம். தியானம் நடந்துடாதா அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு பேர் தியானம் இல்லை. தியானங்கிறது அதுவாக நடக்கிறது, நம்மளால் செய்ய முடியாது. சடோரி முடித்தவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அதுவாகவே தியானம் நடந்துகிட்ருக்கும், உங்கள் முயற்சி இல்லாமல். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். உங்களோட எந்த ஒரு முயற்சி இல்லாமல் அதுவாகவே ஆனந்தமாக இருக்கும், மனமற்ற நிலையில் இருக்கும். நீங்கள் அதுக்காக எந்த முயற்சி பண்ணியிருக்க மாட்டீங்க. அதுக்கு பேர் தான் தியானம். நீங்கள் உட்காந்தோ பத்மாசனம் போட்டோ ஒரு சின்முத்திரை வச்சோ ஏதாவது ஒன்று பண்ணியோ தியானத்தை பண்ண முடியாது. அது தியானங்கிறது அது இல்லை. ரெண்டாவது, தியானம் உட்காந்துட்டு தான் பண்ணணும், நின்றுட்டு தான் பண்ணணும், படுத்துக்கிட்டு தான் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் அப்படி பொசிஷனில் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முயற்சி நீங்கள் எடுக்கும் பொழுதே அது என்ன ஆகும், உங்களுக்கு எனர்ஜி ஓவராக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு செயலை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற தியானத்தன்மை கொஞ்சம் உங்களோட கவனம் வேறு பக்கம் போகிறனால சமாளித்து இருக்கலாம். பட் வே வேறு பக்கம் போகிற கவனத்தையெல்லாம் நிறுத்தி முழுக்க முழுக்க உள்ளுமுகம் நீங்கள் திருப்பும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். ஏன்னா சக்கரங்கள்லாம் வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு, அதனால் இப்படி சுற்ற ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக பின்னால் இழுத்து தள்ளிடும். நீங்கள் படுத்துக்கிட்டு தான் படுத்துக்கலாம். நீங்கள் தியானம் பண்ணலாம், நீங்கள் முயற்சி பண்ண தேவையில்லை. சும்மா படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா போதும். இல்லை அப்படியே அந்த ஏகாந்தத்தை அனுபவிச்சிங்கன்னா போதும். ஒரு மாதிரி ஜாயாக இருக்கும், பறக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சமாதி இழுத்துட்டு போகும். சமாதி இழுத்துட்டு போகிறதுனால தான் அப்படி பின்னால் உங்களுக்கு இழுக்கிறது. அதனால் நீங்கள் வலுக்கட்டாயமாக உட்காந்து முத்ரா போட்டு அதை இது பத்மாசனம் போட்டுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு கோயிலில் போயிட்டு ஜீவசமாதி உட்காந்துட்டுலாம் தியானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல கண்ணை மூடி உள்ளே பார்த்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக தலை உடம்பு சுற்றும், கீழே தள்ளிடும். அப்படியே பார்த்துக்கிட்டு இருங்க, அப்படியே சமாதிக்கு போவோம், என்ஜாய் பண்ணுங்கள், அவ்வளோதான். தியானம் தானாக நடக்கும். சடோரி முடித்தவங்களுக்கு நீங்கள் எந்த முயற்சியும் பெருசாக பண்ண தேவையில்லை. ஆரம்ப கட்டத்தில் கண்ணை மூடி உள்ளே பார்த்தாலே போதும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?